வணக்கம். உங்க கிச்சன்ல மூலையில ஒரு மண்பானை இருக்கா? இல்ல உங்க பாட்டி வீட்லயாச்சும் பார்த்திருப்பீங்க. அத நாம வெறும் ஒரு பாரம்பரிய பொருள்னு தானே நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா அதுக்குள்ள ஒரு பெரிய அறிவியலே ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அந்த ரகசியத்தை இன்னைக்கு நாம விரிவா அலசலாம். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். மண்பானைங்கிறது வெறும் பாட்டி காலத்து பொருள்னு நாம ஒதுக்கி வச்ச விஷயமா, இல்ல அதுக்குள்ள ஒரு அட்வான்ஸ்டு சமையல் டெக்னாலஜியே ஒளிஞ்சிருக்கா? வாங்க, இதுக்கான விடைய நாம சேர்ந்து தேடலாம். முதல்ல ஒரு சின்ன ஒப்பீடு பார்த்துடலாம். ஒரு பக்கம் நம்ம வழக்கமா பயன்படுத்துற மெட்டல் பாத்திரங்கள். இதுங்க வேகமா சூடாகும். ஆனா ஒரு பிரச்சனை இருக்கு. வெப்பம் ஒரே இடத்துல குவிஞ்சி ஹாட் ஸ்பாட்ஸ் உருவாகும். இதனால சாப்பாடு அங்கங்க கருகி போக வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம மண்பானை அப்படி இல்ல. அது மெதுவா சூடாகி வெப்பத்தை ரொம்ப சீயா பரப்பும். இதுதான் அதுல சமைக்கிற உணவு அவ்வளவு ருசியா இருக்கிறதுக்கு முதல் காரணம். சரி, இனிமே வெறும் பழங்கதை பேசிட்டு இருக்காம இதுக்குள்ள இருக்கிற அந்த சயின்ஸ கொஞ்சம் நோண்டி பாப்போமா? இது வெறும் பானை இல்ல, உண்மையிலே ஒரு சமையல் கலைக்கான தலைசிறந்த படைப்புன்னு சொல்லலாம். மண்பானை எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க நம்ம மூணே மூணு விஷயத்த ஆழமா பார்க்கணும். ஒன்னு, அது செய்யப்பட்டிருக்க களிமண்ணோட அமைப்பு. ரெண்டு, அது வெப்பத்தை எப்படி கையாளுதுங்கிற வெப்ப இயக்கவியல். மூணு, அது சாப்பாட்டோட எப்படி வேதியியல் ரீதியா வினைபுரியுதுங்கிறது. மண்பானையோட முதல் சூப்பர் பவர் என்ன தெரியுமா? அதுல இருக்கிற சின்ன சின்ன ஓட்டைகள் தான். ஆமா, அந்த நுண்துளைகள் ஒரு குறைபாடு இல்ல, அதுதான் அதோட மிகப்பெரிய பலமே. அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம்.
நுண்துளைகள், அதாவது போரோசிட்டின்னு சொன்னா பயந்துராதீங்க. ரொம்ப சிம்பிள். சுட்ட களிமண்ல நம்ம கண்ணுக்கே தெரியாத கோடிக்கணக்கான குட்டி குட்டி ஓட்டைகள் இருக்கும். இந்த ஓட்டைகள் தான் மண்பானை சமையலோட முதல் மேஜிக்கே.
இங்க தான் ஒரு மாயாஜாலமே நடக்குது. சமைக்கிறதுக்கு முன்னாடி பானைய தண்ணியில ஊற வைக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த ஓட்டைகள் தண்ணிய நல்லா குடிச்சுக்கும். அப்புறம் அடுப்புல வெச்சதும் உள்ள இருக்கிற அந்த தண்ணி மெதுவா ஆவியாகி சாப்பாட்டை சுத்தி ஒரு ஈரப்பதமான மேகம் மாதிரி உருவாகிடும். இதனால தான் நாம அதிகமா எண்ணெய் ஊத்தாமலேயே உணவு அவ்ளோ சாஃப்டா ஈரப்பதையோட இருக்கு.
அடுத்து ஒரு சின்ன கெமிஸ்ட்ரி ட்விஸ்ட். களிமண்ணுக்கு இயற்கையாவே காரத்தன்மை, அதாவது ஆல்கலைன் நேச்சர் இருக்கு. நம்ம குழம்புல தக்காளி புளி எல்லாம் சேர்க்கும்போது ஒரு புளிப்பு வரும் இல்லையா? இந்த பானை அந்த புளிப்போட தீவிரத்தை கொஞ்சம் குறைச்சு மசாலாவோட உண்மையான சுவையை தூக்கி காட்டும். இதுதான் மண்பானை சமையலோட அந்த தனி ருசிக்கு காரணம்.
முதல் சூப்பர் பவர் அதோட நுண்துளைகள்னா, இப்போ நாம பார்க்க போறது அதோட ரெண்டாவது சூப்பர் பவர், அது வெப்பத்தை கையாளும் விதம். இதுக்கு அறிவியல் பெயர் தெர்மல் இனர்ஷியா. சிம்பிளா சொல்லணும்னா மண்பானை ஒரு ஹீட் பேட்டரி மாதிரி. சார்ஜ் ஆக, அதாவது சூடாக கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா ஒரு தடவை ஃபுல்லா சூடாயிடுச்சுன்னா ரொம்ப நேரத்துக்கு அந்த சூட்டை வெளியவே விடாது. சோ இந்த ஹீட் பேட்டரியால நமக்கு என்னென்ன லாபம்? ஒன்னு, ஹாட் ஸ்பாட்ஸ் உருவாகாது, சாப்பாடு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வேகும். ரெண்டாவது, நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகும் கூட அந்த சூட்லயே சாப்பாடு வெந்துகிட்டு இருக்கும். கேஸ் மிச்சம் பாருங்க. கறி மாதிரி ரொம்ப கடினமான பொருட்கள் கூட பஞ்சு மாதிரி வெந்துரும்.
வெயிட் பண்ணுங்க, கதை இன்னும் முடியல. இதுல இன்னொரு ஆச்சரியம் இருக்கு. சூடான களிமண் ஃபார் இன்ஃப்ராரெட் அப்படிங்கிற அகச்சிவப்பு கதிர்களை வெளியிடும். இது என்ன பண்ணும்னா, மத்த பாத்திரங்கள் மாதிரி உணவை வெளியிருந்து உள்ள வேக வைக்காம உணவோட உள்ளே ஊடுருவி உள்ளே இருந்து வெளியே வேக வைக்கும். இதுதான் அந்த அசாத்தியமான மென்மைக்கு அசல் சீக்ரெட்.
ஓகே, இவ்ளோ அறிவியலை பத்தி பேசிட்டோம். இதனால கடைசியில நமக்கு என்ன கிடைக்குது? நம்ம சாப்பாட்டுல அது என்னதான் மாற்றத்தை கொண்டு வருது? வாங்க அதை பார்க்கலாம். இந்த வரைபடத்தை பாருங்களேன், உங்களுக்கே புரியும். அதிக வெப்பத்துல சமைக்கிறப்போ வைட்டமின் சி மாதிரி முக்கியமான சத்துக்கள் அழிஞ்சு போயிடும். இதுதான் உலோக பாத்திரங்கள்ல நடக்குது. ஆனா மண்பானையோட மெதுவான சீரான வெப்பத்துல சமைக்கும்போது இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் பத்திரமா தப்பிச்சு நம்ம வயித்துக்கு வந்துடுது.
சுருக்கமா சொல்லணும்னா சுவைய பத்தி இந்த ஒரு வரி போதும். பானையோட காரத்தன்மை புளிப்ப குறைச்சு மசாலாக்களோட உண்மையான சுவைகளை ஜொலிக்க வைக்குது. அவ்வளோதான்.
சரி, இவ்ளோ கேட்டதும் உடனே ஒரு மண்பானை வாங்கணும்னு தோணுதா? சூப்பர். ஆனா வாங்கினா மட்டும் போதாது, அதை சரியா பயன்படுத்தவும் பராமரிக்கவும் தெரியணும். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். புதுசா வாங்கின பானைய உடனே யூஸ் பண்ணக்கூடாது. அதை முதல்ல பழக்கப்படுத்தணும். இது ஏதோ சடங்கு இல்ல, இதுக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் இருக்கு. தண்ணியில ஊற வச்சு அப்புறம் எண்ணெய் இல்லைன்னா கஞ்சி தண்ணி தடவி சூடு பண்ணும்போது அந்த பெரிய நுண்துளைகள் எல்லாம் அடைபட்டு பானைக்கு ஒரு இயற்கையான நான்ஸ்டிக் கோட்டிங் கிடைச்சிடும்.
இங்கே ஒரு முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. தயவு செஞ்சு மண்பானையில சோப்பு போட்டு கழுவாதீங்க. ஏன்னா அந்த நுண்துளைகள் சோப்பை உள்ள இழுத்துக்கும். அப்புறம் நீங்க சமைக்கிற சாப்பாட்டுல சோப்பு வாசம் அடிக்கும். அது உடம்புக்கும் நல்லது கிடையாது.
ஐயோ, அப்போ எப்படிதான் கழுவுறதுன்னு கேக்குறீங்களா? ரொம்ப ஈஸி. முதல்ல சாப்பாட்டு மிச்சத்தை எடுத்துடுங்க. அப்புறம் நல்லா சுடுதண்ணி ஊத்தி கழுவுங்க. தேவைப்பட்டா கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு தேய்ச்சா போதும், பானை பளிச்சுன்னு ஆயிடும்.
நாம இந்த பகுதியோட இறுதிக்கு வந்துட்டோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மண்பானைங்கிறது வெறும் பழங்கால பொருள் இல்ல, அது நம்ம நவீன காலத்துக்கு ரொம்பவும் அவசியமான ஒரு சமையல் தொழில்நுட்பம்.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு இது ஏன் ஒரு பெஸ்ட் சாய்ஸ்? ஒன்னு, இதுல டெஃப்லான் மாதிரி எந்த நச்சு ரசாயனங்களும் இல்ல. ரெண்டு, இது முற்றிலும் இயற்கையானது, சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. மூணு, இதோட வெப்பத்திறன் எரிபொருளை, அதாவது நம்ம கேஸ சேமிக்குது. ஆரோக்கியம், சுற்றுச்சூழல், பொருளாதாரம் எல்லாத்துக்குமே இது ஒரு சிறந்த தேர்வு.
ஆக மண்பானைங்கிறது வெறும் சமையல் பாத்திரம் இல்ல, அதுக்குள்ள இயற்பியல், வேதியியல்னு ஒரு பெரிய அறிவியலே அடங்கியிருக்கு. நம்ம முன்னோர்களோட அறிவு எவ்வளோ ஆழமானது, காலத்தை வென்றது என்பதற்கு இது ஒரு அட்டகாசமான உதாரணம்.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மண்பானை மாதிரி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின, ஆனா இன்னைக்கு இருக்கிற அறிவியல் இன்னும் முழுசா புரிஞ்சுக்காத வேற என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்க, நிச்சயம் சுவாரஸ்யமான பதில்கள் கிடைக்கும்.